ஜெகன்மூர்த்தி வீட்டில் வந்து போலீஸ் குவிக்கப்படுகிறது, அவர் ஏன் ஒத்துழைக்க மறுக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் அதில் சம்பந்தப்படலை, அவர் வந்து ஒரு தலித் தலைவர், அவர் மேலே அவதூறு பரப்புறதுக்கான முயற்சி பண்றாங்க. கட்ட பஞ்சாயத்து ஏன் பண்ணார்னு கேட்டா கட்ட பஞ்சாயத்து யார் பண்ணலன்னு தான் கேட்கறான். பதில் சொல்ல இவர் பண்ணலங்கன்னு சொல்றதுக்கு அவன்கிட்ட யோக்கியதை கிடையாது. யாருங்க பண்ணல? அதிமுக பண்ணலையா, திமுக பண்ணலையா, எல்லாரும் இழுத்துட்டு வரான். நீ ஏப்பா செம்பு திருடுன்னு கேட்டா, நீ ஏப்பா அண்டா திருடுன்னு கேட்கறானே தவிர நான் செம்பு திருடலடா அப்படி சொன்னா தானே அது சரியா இருக்கும்.
யார்?
இந்த அசராக்காருக்கு மட்டும் என்ன திமுக கழக உறுப்பினராக இருக்கிறாரு? ஒரு அதிகாரி நேர்மையாக நடவடிக்கை எடுக்கிறார். அவர் தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கை வந்து கையாண்டவர். வடக்கு மண்டலத்தினுடைய ஐஜியா இருக்கிறார்.
ஐஜி.
அவர் தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கை அவர் கையாண்டதுனாலதான் அனைத்து கட்சி குற்றவாளிகளையும் கொண்டு வந்தார் அவர். அதுல எந்த சார்பு இல்லை, கவனிச்சீங்களா? சர்வ கட்சி கூட்டம் போட்டா கூட 50 பேர் வருவாங்களான்னு தெரியல, ஒருத்தர் ரெண்டு பேர் மிஸ் ஆயிடுவான் அன்னைக்கு வர முடியாம. அனைத்து கட்சி கூட்டம் போட்டது மாதிரியே எல்லா கட்சியில இருக்கக்கூடிய குற்றவாளிகளும் இந்த கொலையோட தொடர்புடையவனா இருக்கான், அந்த ரியல் எஸ்டேட் பிரச்சனையில சம்பந்தப்பட்டவனா இருக்கான் அப்படிங்கிறத வெளியில கொண்டு வந்தவர் அஸ்ரா கார்க்கு தான். இவர் பல சாதனைகள் பண்ணியிருக்காரு. தீண்டாமை சுவருடைய பிரச்சனையில இவருடைய பங்கு முக்கியமானது என்று சமூக விரோதிகள் எல்லாருமே அதிகாரமிக்கவர்களா இருக்கான். அதிகாரமிக்கவர்களா இருக்கிறவன் பூரா ஒண்ணு சேர்ந்து ஒரு சாமானியனா இருக்கிற ஒருத்தன் வீட்டுக்குள்ள புகுந்து அவன் வீட்டுக்குள்ள இருக்கிற ஒருத்தனை போய் ஒரு சிறுவனை தூக்கி கொண்டு வண்டியில தூக்கிட்டு போய் இழுத்துட்டு போறாங்கன்னா ஏதாவது ஒரு விபரீதம் நடந்து விட்டால், நடக்காம போனதுனால தப்பிச்சான், நடந்தா என்ன சொல்லுவாங்க? திமுக ஆட்சியில ஆணவ படுகொலையா நடக்குது, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லையா? தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லையான்னு கேட்கிற சம்பந்தப்பட்டவனே அவன் தானடா. அப்ப இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்றவன் காசு தான் பாக்குறானே தவிர ஏன் ஆளான்னு அவன் பார்க்க மாட்டான். சுயசாதி பற்றுக்கான இடம் இது கிடையாது. தன் சமூகத்தை சேர்ந்தவன் ஒரு நன்மையை செய்யறான், அதை ஆதரிச்சா பரவாயில்ல, அது என்ன பற்றுல கூட சேரும். தீமை செய்யறான் அப்ப ஏன் ஆதரிக்கிறான்? ஏன்டா ஆதரிக்கிறான்னு கேட்டா அவன் நம்ம ஆளு அப்படின்னு. நம்ம ஆளு இல்லடா, அவன் விஷம் கொடுத்தா வாங்கி குடிக்க முடியுமா? நம்ம குடிச்சிட்டு சாக முடியுமா? நம்ம ஆளு தான் கொடுத்தான்னு வாங்கி குடிக்க முடியும், சாக முடியுமா? அது இன வெறி.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர் குறித்த செய்தி தான் ஒரு 3-4 நாட்களாக, ஏன்னா கைது செய்ய போகிறாங்களா, அவர் வீட்டின் முன்பு போலீசார் குவிப்பு, வழக்கு, நீதிமன்றம் அப்படின்னு தொடர்ந்து அந்த செய்திகள் தான் வந்துட்டு இருக்கு. இதில் adgp jayaram குறித்தும் இப்போ அந்த மாணவி அந்த தனுஷ் அவருடைய விவகாரம் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களாக வந்தது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலேருந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிறாங்க, நான் 18 வருஷமாக ஜட்ஜாக இருக்கேன், இது போன்ற விஷயங்கள் வர்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஏடிஜிபி ரேங்க்ல இருக்கிறவர் வந்து நீங்கள் எப்படி கைது செய்ய சொன்னீங்க, எந்த அடிப்படையில் சொன்னீங்க, நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணதை வந்து உடனடியாக பரிசீலிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் ஏடிஜிபி அவர்கள் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தியாக இங்கே வந்தது. ஆனால் அங்கு கைது செய்யப்படவில்லை, விசாரணைக்கு தான் எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது. முதல்ல இந்த விவகாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? 24 மணி நேரமாக ஏடிஜிபியிட விசாரணை, 9 மணி நேரமாக mla jaganmoorthy அவரிடம் விசாரணை. விசாரணையில் வேறு எதுவும் தகவல் வெளிவருமா, என்ன நடக்குது?
ஏடிஜிபி வந்து எங்கே ஓடி போயிட போறாரு? காவல்துறையினுடைய ஒரு உயர் அதிகாரியா இருக்கிறவர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குறாரு.
கைது நடவடிக்கை என்பது யாருக்கானது ஒரு கேள்வி இருக்கிறது. சில குற்றவாளிகள் தலைமறைவாயிருவாங்க, திரும்ப தேட முடியாத இடத்திற்கு போயிடுவாங்க, சில பேர் தப்பிச்சு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்காகத்தான் கைது நடவடிக்கை. ஒரு உயர் அதிகாரியாக இருக்கிறவர், ஏடிஜிபிங்கிற ரேங்கில் இருக்கிறவரை போய் வந்து நீங்கள் விசாரணைக்கு அழைத்தது வரைக்கும் சரி, கைது நடவடிக்கைக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்கிறது ஒரு அதிகார அமைப்பு தன்னுடைய சக அதிகார அமைப்பை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்கிறாங்க, அவ்வளோதான். இதை நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு வந்து பெரிய தத்துவார்த்த விளக்கங்கள்லாம் அதில் வந்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்தவர்களே, அது அரசுகள் மாறுகிற போதும் காவல்துறைங்கிறது நமக்காக வேலை செய்கிற துறை அப்படிங்கிறதுனால அந்த நடவடிக்கை வந்து என்னவாக பயன்படுத்தப்படுகிறது, மென்மையாக தான், அதாவது அதிகாரப்பூர்வமாக இருக்கிறவங்க மேலே கடும் நடவடிக்கை எடுக்காமல் பார்த்துக்கிறதுங்கிறது எல்லா அரசுக்குமானது. இது வந்து குறிப்பிட்ட இன்றைய ஆளுகிற அரசுக்கானது, நேற்றைய அரசுக்கானது அப்படி அல்ல. காவல்துறை நம்ம சொல்கிறத கேட்குற ஒரு ஏவல் துறையாக இருக்கணுங்கிறதுக்காக அரசுகள் எப்பொழுதுமே தாஜா பண்ணி தான் இருப்பாங்க. இது வந்து அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு வழக்கமான ஒரு நடைமுறை. அதை அப்படி தான் பார்க்கணும். அதை உச்ச நீதிமன்றம் வந்து நீங்கள் வந்து அதீதமாக எதுக்கு நீங்கள் வந்து இதில் தலையிட்டீங்க அக்கறையை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து அப்போ நீதிபதி போட்ட உத்தரவை வந்து ஏற்கக்கூடாது அப்படிங்கிற அவங்களுடைய அதிகாரம் கூடுதலாக இருக்கிறவங்க இவங்களுடைய அதிகாரத்தை ரத்து செய்கிறது, இவங்களுடைய உத்தரவை வந்து கட்டளையை ரத்து செய்கிறது அப்படிங்கிற இடமா நான் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து ஆனால் இதில் என்ன ஒரு வேடிக்கையாக இருக்குன்னா, ஆள்கடத்தல் விஷயத்தில் வந்து நீங்கள் ஒரு ரவுடி வந்து வீட்டுக்குள்ளே வந்து புகுந்து சமூக விரோதிகள் புகுந்து ஒரு குறிப்பிட்ட நபரை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த தனுசுங்கிற அந்த காதல் திருமணம் பண்ணவனை தூக்க முயற்சி பண்ணுறாங்க, ஆள் கிடைக்கலன்னு என் தம்பியை கூட்டு போனாங்கன்னு ஒரு சமூக விரோதிகள் வந்து அத்துமீறி ஒரு வீட்டுக்குள்ளே ஆள் கடத்தல் பண்ணாங்க.
தம்பியே.
போலீஸ் மேலே நம்ம போலீஸில் புகார் கொடுத்தோம், போலீஸ் வந்து அதை மீட்டுச்சுன்னு தான் நம்ம கடந்த காலத்தில் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அத்துமீறி உள்ள நுழைஞ்சது யாரு, ஆளை கடத்தினது யாரு, சம்பந்தப்பட்டவன் கிடைக்கலங்கிறக்காக பணைய கைதியா அந்த சம்பவத்துக்கு நேரடியாக தொடர்பு இல்லாத அந்த அவனோட தம்பியை தூக்கிட்டு போனது யாரு, அவங்க அம்மாவை வந்து மிரட்டினது யாரு, அது காதல் திருமணம் செஞ்சதுக்கு அவங்க அம்மா பொறுப்பே இருக்குமா, வயதான அம்மா, அது என்ன உடல்நிலையில் இருந்திருப்பாங்க, அவங்க மனப்பதட்டமாக இருந்திருப்பாங்க, அவங்க ஹார்ட் பேஷண்ட்டாக கூட இருக்கலாம், வேற ஏதாவது சிக்கல்கள் இருக்கலாம் அவங்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு மனப்பதட்டத்தை விளைவிக்கிற இடத்துல அவர் போலீஸ் வாகனத்தில் கடத்துறாங்க. அது வடிவேலு தான் ஒரு சினிமாவில் சொல்லுவார், இந்த ஊரில் பூசாரி முதற்கொண்டு காவாலி பயிலா இருக்கானடா அப்படின்னு. அந்த மாதிரி போலீஸ்காரனே வந்து அவனோட வாகனத்தில் வந்து ஆள் கடத்தல் வேலையை செய்கிறத வந்து மென்மையாக ஏன் கையாளவில்லை? நீதியரசர் வேல்முருகனை வந்து மிக சரியான ஒரு, அதாவது எப்பொழுதுமே வழக்கமாக என்ன நடக்கும்னா வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக யாராவது சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, போலீஸ் அதிகாரியாக இருக்காங்கன்னா அவங்க நடத்துகிற விதங்கிறது அவங்க குற்றப்பின்னணி இருந்தாலும் அவங்க நடத்துகிற விதங்கிறது ரொம்ப ஹானராக தான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி ஒரு கைது நடவடிக்கை என்று போடுவதன் மூலமாக நாளைக்கு யாராவது இந்த மாதிரி சம்பவங்களில் ஈடுபடாமல் தடுப்பதற்கு தான் நீதிபதி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு.
நீ எப்படி போய் கைது செய்வ, எப்படி நீ போய் அவரை வந்து கேட்ப அப்படின்னு இன்னொரு உத்தரவை போடுவதன் மூலமாக ஆட்டன் டிராவில் முடிந்ததுங்கிற இடத்துக்குள்ள கொண்டு போறது மூலமாக இது என்ன நடக்க, நாளைக்கு இப்ப ஆள் கடத்துறதுக்கு அனுமதிக்கிறது மாதிரி ஆயிராதா? இது சட்டப்பூர்வமாகவே உத்தரவு போடுங்க, இல்லை நாம சொல்லலை. எல்லாமே இந்த நாட்டில் சட்டப்பூர்வமாக தான் நடக்குதா? சட்டத்துக்கு விரோதமாக எதுவுமே நடந்ததே கிடையாதா? இப்போ நீங்கள் ஜெகன்மூர்த்தி வீட்டில் வந்து போலீஸ் குவிக்கப்படுகிறது, அவர் ஏன் ஒத்துழைக்க மறுக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் அதில் சம்மந்தப்படலை, அவர் வந்து ஒரு தலித் தலைவர், அவர் மேலே அவதூறு பரப்புறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. கட்ட பஞ்சாயத்து ஏன் பண்ணார்னு கேட்டால் கட்ட பஞ்சாயத்து யார் பண்ணலைன்னு தான் கேட்குறான். பதில் சொல்ல இவர் பண்ணலைங்கன்னு சொல்றதுக்கு அவன்கிட்ட யோக்கியதை கிடையாது. யாருங்க பண்ணலை? அதிமுக பண்ணலையா, திமுக பண்ணலையா, எல்லாரும் இழுத்துட்டு வரான். நீ ஏப்பா செம்பு திருடுன்னு கேட்டா, நீ ஏப்பா அண்டா திருடுன்னு கேட்கிறானே தவிர நான் செம்பு திருடலடா அப்படி சொன்னா தானே அது சரியா இருக்கும்.
யார்
ஏன் அவன் அண்டா திருடுனா? அப்ப எல்லா குற்றவாளியை கைது செய்யும் போதும், எல்லா குற்றவாளியை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு போகும் போதும், அதுக்கு நேர் எதிராக இப்போ வந்து ஒரு ஆள் வந்து வங்கி அதிகாரி, ஒரு தாசில்தார் வந்து லஞ்சம் வாங்கினாரு, ஒரு சின்ன கேஸ் அப்பப்போ பிடிப்பாங்கல்ல, ஒருத்தர் வந்து 20,000 ரூபா லஞ்சம் வாங்கினாரு அப்படின்னு பிடிச்சாங்கன்னு வச்சுங்க, 20,000 கோடி வாங்கினவங்க விட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ இவரை விட்டுடலாமா? நடவடிக்கை எப்படி தான் எடுக்கிறது? சட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறது? இப்போ எதுக்காக அந்த சட்டங்களை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம்? இப்போ நடவடிக்கை அப்போ இது என்னன்னா, அந்த அம்மாவுக்கு வந்து அந்த 100ன்னு சொல்லி அந்த எண்ணுக்கு வந்து பேசணுங்கிறது யாரோ சொல்லியிருப்பாங்க, அல்லது ஏதாவது கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து ஒரு உயர் அதிகாரியினுடைய கவனத்துக்கு போய் அஸ்ரா கார்க்குங்கிறவர்கிட்ட போனதுனால தான் இதை இப்போ எப்படி கோர்த்து விட்றாங்கன்னா, அவர் அதிமுக சார்பு கூட்டணியில் இருக்கிறாரு.
இந்த
ஆனால் அஸ்ரா கார்க்கு மட்டும் என்ன திமுக கழக உறுப்பினராக இருக்கிறாரு. ஒரு அதிகாரி நேர்மையாக நடவடிக்கை எடுக்கிறார். அவர் தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கை வந்து கையாண்டவர், வடக்கு மண்டலத்தினுடைய ஐஜியா இருக்கிறாரு.
ஐஜி
அவர் தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு அவர் கையாண்டதுனால தான் அனைத்து கட்சி குற்றவாளிகளையும் கொண்டு வந்தார் அவர். அதுல எந்த சார்பு இல்லை, கவனிச்சிங்களா? நீங்க எல்லா கட்சி, அது வந்து அதிமுகவில் இருக்கிறவன் இருக்கான், அதுல மலர் கொடி இருந்துச்சு, எல்லாருமே கஞ்சா அஞ்சல் இருந்துச்சு, எல்லா கட்சியிலும் காங்கிரஸ் கட்சி, சர்வ கட்சி கூட்டம் போட்டா கூட 50 பேர் வருவாங்களான்னு தெரியல, ஒருத்தர் ரெண்டு பேர் மிஸ் ஆயிடுவேன் அன்னைக்கு வர முடியாம.
காங்கிரஸ் பாஜக எல்லாமே.
அனைத்து கட்சி கூட்டம் போட்டது மாதிரியே எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய குற்றவாளிகளும் இந்த கொலையோட தொடர்புடையவனா இருக்கான், அந்த ரியல் எஸ்டேட் பிரச்சனையில சம்பந்தப்பட்டவனா இருக்கான் அப்படிங்கிறத வெளியில கொண்டு வந்தவர் அஸ்ரா கார்க்கு தான். இவர் பல சாதனைகள் பண்ணியிருக்காரு. உத்தபுரம் அந்த சுவர், தீண்டாமை சுவருடைய பிரச்சனையில இவருடைய பங்கு முக்கியமானது. அவருக்கு வந்து தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, அவர் சாதியை பின்பற்ற வேண்டிய இடத்துல அவர் கிடையாது, அவர் பஞ்சாப் மாநிலத்திலிருந்து வந்தவர். அதனால அவர் நேர்மையா இருக்கிறாரு. எப்படி பிரிட்டிஷ்காரன் இங்கே வந்ததுனால தான் அம்பேத்கரை எழுத விட்டாங்க அரசியல் சாசனத்தை. இல்லைன்னா எழுத விடுவாங்களா? நம்ம ஊரில் எழுத விடுவாங்களா? ஏன்னா நீ தள்ளி நில்றா, தண்ணியே குடிக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க சட்டத்தை எழுத விடுவாங்களா? அரசியல் சாசனத்தை எழுத விடுவாங்களா? அது மாதிரி தான் வேறொரு மாநிலத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அவருக்கு பாரபட்சம் கிடையாது. அவருக்கு வந்து ஜெகன் மூர்த்தியார் வந்து ரொம்ப முக்கியமானவர், இவர் முக்கியமற்றவர் அப்படிங்கிறது அல்ல. நீ எடப்பாடி பழனிசாமியை உணர்ச்சிவசப்பட்டு எங்கள் கூட்டணி மீது கை வைப்பதாங்கிற மாதிரி அறிக்கை விட்டாரு.
ஆமா.
அப்புறம் பார்த்தாரு கோர்ட்ல கொஞ்சம் சத்தம் ஓவர் ஆன உடனே டபக்குன்னு வந்து ஆமா மௌனமாயிட்டாரு. அதுக்கு முன்னாடி கையாமையான்னு லைட்டா பேசுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பார்த்தாங்க இது ஆள் கடத்தல்பா, ஆள் கடத்தல நமக்கும் பங்கு இருக்குன்றாங்க அப்படின்னு ஆஃப் ஆயிட்டாங்க. அதனால இப்போ இதற்கு பின்னாடி நீங்க போனீங்கன்னா இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. இது ஒரு ஆணவ கொலையாக மாறுவதற்கான முயற்சியாகவும் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க அந்த பெண் வந்து ஒரு ஆதிக்க இடைநிலை சாதியை சேர்ந்த ஒரு பெண்ணு, இவன் ஒரு ஒடுக்கப்பட்டவன், அந்த மாப்பிள்ளையா இருக்கிற அந்த பையன், காதலிச்ச பையன், அப்ப அவன்கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு வாங்கன்னு சொல்ற போது இவனை குறிப்பா தூக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இந்த தனுசுங்கிற அந்த இளைஞனை தூக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப அவனை ஒருவேளை இவங்க கடத்தி கொண்டு போய் எங்கேயாவது அடிச்சு கொண்டே போட்டு, இந்த திவ்யா இளவரசன் கதையில நடந்தது மாதிரி தண்டவாளத்தில் கொண்டே போட்டாங்கன்னு வச்சுங்க, ரயிலில் அடிபட்டு செத்துட்டான்னு சொன்னாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கரண்ட் கம்பி அவனே கடிச்சு தின்னுட்டான். ஏற்கனவே வந்து அந்த சுவாதி வழக்கில் இருக்கக்கூடிய ராம்குமாருங்கிறவன் ரொம்ப பிரியப்பட்டு தான் கரண்ட் கம்பியை கடிச்சு தின்னுட்டான்னு நம்மகிட்ட சொல்லிட்டாங்க. நம்மளும் வேற வழி இல்லைல்ல, நம்பணும்ல, நம்மளே நம்ம மேலே வழக்கு போடுவேங்கிறான். இதெல்லாம் உண்மையை பேசணும்னா ஒரு யூடியூப் நடத்துறாலையும் சேர்த்து கூட்டிட்டு வா கோர்ட்டில், இப்போ நீங்களா ஒரு கவர்மெண்ட்டை நடத்துவீங்களான்னு கேட்குறேன். அப்போ எல்லா அயோக்கியத்தனத்தையும் நம்ம ஆதரிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் வராதுல்ல. அதுக்காக தானே ஆதரிக்க சொல்றாங்க நம்மளை பார்த்து. அதெல்லாம் கேள்வி கேட்காத, காவல்துறையவே கேள்வி கேட்பியா அப்படிங்கிறாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து வரி பணம் வாங்கி திங்கிறவன் தானடா நீ தனியா வந்து ஏதோ தனியா சாம்ராஜ்யம் நடத்துறது மாதிரி, தனி சாம்ராஜ்யம் நடத்துறது மாதிரி, ஏதோ ஒரு நிறுவனம் மாதிரி எங்களே கேட்டியா நாங்கள் எப்பேற்பட்ட பரம்பரை தெரியுமான்ற மாதிரி.
ஒரு தனியார் நிறுவனம் மாதிரி.
ஏன்னா மக்கள்கிட்ட வரி பணம், நாங்கள் கட்டுற கரண்ட் பில்ல, நாங்கள் கட்டுற சொத்து வரியில எல்லாத்துலேயும் பங்கிட்டு தானே நீ வாழ்ற. நீ மக்களுக்காகத்தானே வாழணும். அதை விட்டுட்டு எம்எல்ஏ வந்து வேண்டப்பட்டால் எனக்கு, அவர் வேண்டப்பட்டாலே அது யோசிச்சு பாருங்க. அந்த அதில் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் பண்ண அந்த மகேஸ்வரிங்கிறவங்க ஏற்கனவே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல விஆர்எஸ் வாங்கினவங்க.
ஆமா,
அவங்க வந்து ஏடிஜிபிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க.
க்ளோஸ்.
அவருக்கு வந்து ஏடிஜிபி வந்து ஜெயராமுக்கு வந்து ஜெகன்மூர்த்தி வேண்டப்பட்டவர் என்று சமூக விரோதிகள் எல்லாருமே அதிகாரமிக்கவர்களாக இருக்கான். இப்போ அதிகாரமிக்கவர்களாக இருக்கிறவன் பூரா ஒன்று சேர்ந்து ஒரு சாமானியனாக இருக்கிற ஒருத்தன் வீட்டுக்குள்ளே புகுந்து அவன் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தனை போய் ஒரு சிறுவனை தூக்கி கொண்டு போய் வண்டியில் தூக்கிட்டு போய் இழுத்துட்டு போறாங்கன்னா ஏதாவது ஒரு விபரீதம் நடந்து விட்டால், நடக்காம போனதுனால தப்பிச்சான், நடந்தா என்ன சொல்லுவாங்க? திமுக ஆட்சியில ஆணவ படுகொலையா நடக்குது, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லையா? ஏட்டா தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லையான்னு கேட்கிறேன், சம்பந்தப்பட்டவனே அவன் தானடா. அப்ப இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்றவன் காசு தான் பாக்குறானே தவிர ஏன் ஆளான்னு அவன் பார்க்க மாட்டான். இப்போ நீங்க ஒவ்வொரு சாதியிலையுமே நீங்க பார்த்தீங்கன்னா அவன் ஜாதிக்காரனை கூட்டிட்டு வந்து கடை நடத்துவான், மெட்ராஸில் பெரிய ஷோரூம்லாம் நடத்துவான். அவன் ஜாதிக்காரனை கோலிக்கு கூட்டிட்டு வருவான். அதிகமாக யாரை சுரண்டுறான்? குறைந்த சம்பளம் கொடுக்குறான்ல, சொந்த ஜாதிக்காரனை தாங்க முதல்ல சுரண்டுவான்.
ஆமா, அவங்களதான்.
இது ரொம்ப பேர் என்ன நினச்சிட்டீங்க, நம்ம ஜாதிக்காரரு அதனால் நமக்கு அவர் ரொம்ப சாதகமாக இருப்பார். அது செருப்படி வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது அவங்களுக்கு. செருப்படி வாங்க முன்னாடி தான் தெரியும். அவன் தான் அதிகமாக சுரண்டுவான். குறைந்த கூலிக்கு ஆள் கூட்டிகிட்டு வர்றதுக்கு தானே ஊர்ல இருந்து ஆள் கூட்டுருவான். சில பேர் என்ன பண்ணுவான், மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஆளை காருக்கு டிரைவராக போடணும்னா 30,000 ரூபா சம்பளம் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல இருந்து ஒரு ஆளை 15,000 ரூபாய்க்கு போட்டு 10,000 ரூபாய் கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து தம்பி திண்ணையில் படுத்துக்குன்னு சொல்கிறான்ல, ஓரமாக இருந்துக்க எங்கேயாவது கார் செட்டில்ங்கிறான்ல. அது சுரண்டல் தானே, உழைப்பு சுரண்டல் தானே. அவனுக்கான கூலியை கொடுக்காம இருக்கிற உழைப்பு சுரண்டல் தானே. அப்போ சுயசாதி பற்றுக்கான இடம் இது கிடையாது. தன் சமூகத்தை சேர்ந்தவன் ஒரு நன்மையை செய்கிறான், அதை ஆதரிச்சா பரவாயில்ல, அது என்ன பற்றுல கூட சேரும். தீமை செய்கிறான், அப்பயும் ஆதரிக்கிறான். ஏன்டா ஆதரிக்கிறேன்னு கேட்டா அவன் நம்ம ஆளு அப்படின்னு. டேய் நம்ம ஆளு இல்லடா, அவன் விஷம் கொடுத்தா வாங்கி குடிக்க முடியுமா? நம்ம குடிச்சிட்டு சாக முடியுமா? நம்ம ஆளு தான் கொடுத்தான்னு வாங்கி குடிக்க முடியும் சாக முடியுமா? அது இன வெறி, அவன் செய்கிற தவறை ஆதரிப்பு. இதுல என்னன்னா, நியாயமாக உச்ச நீதிமன்றம் இந்த நேரத்தில் என்ன சொல்லியிருக்கணும்னா, யார் யாரு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அதிகார வர்க்கத்தோடு கள்ளக்கூட்டோடு காவல்துறையினுடைய உதவியோடோ அல்லது உதவி இல்லாமலோ எங்கெங்கே வந்து எந்தெந்த அரசியல்வாதியெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்றான், குறுக்கோலியில சம்பாதிக்கிறான், யார் யார் என்னென்ன பண்றாங்கிறதெல்லாம் நீங்க மொத்தமா பட்டியல் போடுங்கடா, தூக்குங்கடா அவனை பூரான்னு சொன்னாங்கன்னா பரவாயில்ல. அந்த நாட்டில் அவர் எவ்வளோ நல்ல மனுஷன், வீட்டில் போய் அந்த பையனை கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவர் வந்து அவர் வாகனம் போலீஸ் வாகனத்திலே போய் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அவர் நல்லவரை போய் கொஞ்சம் பார்த்து விசாரிக்க வேணாமான்னு சொல்கிறேன்னா, அப்போ நம்ம யாருக்கு வந்து பயம் வரும், நாளைக்கு யாருக்கு பாதுகாப்பு, இது யார் பாதுகாக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதிகார வர்க்கத்தை பாதுகாக்கிறார்கள், சாமானியனுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி தான் அதில் முக்கியமானதாக இருக்குது.
இப்போதான் குறிப்பாக இப்போ ஜெகன்மூர்த்தியார் வந்து கைது செய்யப்படுவாரா அப்படின்னு கேட்டால், ஆனால் கோர்ட்டில் இங்கே வந்து பல கேள்விகள் வச்சாங்க. இதுக்கு தான் உங்களை எம்எல்ஏ ஆக்குனாங்களா, நிறைய கேள்விகள் அடுக்கடுக்காக வச்சாங்க. ஆனால் மீண்டும் விசாரணைக்குள்ள ஒரு 9 மணி நேரம் கிட்டத்தட்ட விசாரணைங்கும் போது எதற்காக அந்த விசாரணை? அவர் சம்மந்தப்படலை அப்படின்னா நிச்சயமா உடனடியாக முடித்திருக்கலாம். பட் நீண்ட நேரம்ங்கும் போது சம்மந்தப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுக்கிறாங்க. அடுத்தடுத்து கனெக்ட் பண்ணுறதுக்கான பாயிண்ட் அவங்களே தர்றாங்களே.
அதாவது போலீஸ் வாகனம் போனது சிசிடிவி கேமராவில் பதிவாக இருக்கிறது. இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்களா, ஆளு தூக்குனாங்களா இல்லையாங்கிறது அலைபேசி உரையாடலில் எலக்ட்ரானிக் எவிடன்ஸில் ரெக்கார்டாயிருக்கு. எல்லா ஆதாரமும் இல்லாமல் எப்படி தூக்க முடியும்? எப்படி போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ண முடியும்? ஒரு ஏடிஜிபியை போய் சும்மா போய் சாதாரணமாக போய் கூட்டுற முடியுமா? அவருக்கு எவ்வளோ, அவர் எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணியிருப்பாரு, அவர் எவ்வளோ பேருக்கு அவர் தண்ணி ஆட்டியிருப்பாரு, அவர்கிட்ட போய் உன்னை வந்து விசாரிக்கணும்ப்பான்னு சொல்ல முடியுமா? முதல்ல எவிடன்ஸ் இருக்கும் போதே அவரை விசாரிக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சுன்னா அப்போ நாளைக்கு குற்றம் செய்வதற்கான துணிச்சலை வந்து பெறுவதற்கான வாய்ப்பாக அது மாறிடும். இது ரொம்ப அபாயகரமானது. ஏன்னா ஒரு கோர்ட்டில் சொல்கிறத இன்னொரு கோர்ட்டில் மறுக்கிறான். வந்து இங்கே சொல்கிறான், வந்து ஒரு நீதிபதி வந்து சொல்கிறாரு, கர்நாடகத்தில் வந்து படத்தை திரையிட்டுருவியா, நீ சம்பாரிச்சிருவியா, நீ பார்ப்போம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
இன்னொரு நீதிபதி சொல்கிறாரு, அதை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது மன்னிப்பு கேட்க வைக்கிறது? இப்போ நம்ம யார் சொல்கிறத கேட்கறது நமக்கு குழப்பமாக இருக்குது இல்லையா? நம்ம போகிற நிறுத்துன்னு சொன்னால் தேசத்துறைன்னா ட்ரம்ப் சொன்னார் நிப்பாட்டிட்டான். அப்போ உண்மையான தேசப்பற்று யாருக்கு? இந்தியாவினுடைய மீதான தேசப்பற்று ட்ரம்புக்கு தான் இருக்குன்னு சொல்ல வர்றாங்களான்னு எனக்கு தெரியல. அப்போ மனித குலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் போர் எந்த மூலையில் நடந்தாலும் எல்லாருக்கும் அது பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பாதிப்பு.
அது வேற.
அது அந்த நியாயத்தை தான் நம்ம பேச முடியுமே தவிர சார்பு நிலை எடுத்து தான் எல்லாவற்றையும் பேச வேண்டும்னா நியாயம் பேச முடியாது. பாதிக்கப்பட்டவன் பக்கத்திலே நிற்பதுதான் நீதியா இருக்க முடியுமே தவிர பாதிப்பை ஏற்படுத்தினவன் பக்கத்தில் போய், நீங்க கடந்த காலத்தில் பாருங்க, ஜெயேந்திரர் ஆளை விட்டு ஏவி சங்கரராமனை போட்டாரு. இந்த உயர் சாதி பார்ப்பனர்களா இருக்கிறவன் பாதிக்கப்பட்ட சங்கரராமன் பக்கம் நிக்காம ஜெயேந்திரருக்கு ஆதரவா தான் எல்லாரும் நின்றான். அப்ப இது வந்து எல்லா சமூகங்களையும் ஒரு சாபக்கேடு என்னன்னா, தன் சொந்த சமூகத்தை சேர்ந்தவன் செல்வாக்கு மிக்கவனாக இருக்கான், அவன் பாதுகாக்கப்பட நினைக்கிறானே தவிர பாதிக்கப்பட்டவன் அதே சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் அவனை பாதுகாப்பதற்கு யாரும் தயாரா இல்லை. அதனால பாதிக்கப்பட்டவன் பக்கத்தில் நிற்பதுதான் நமக்கு நீதியா இருக்க முடியுமே தவிர பாதிப்பு உண்டாக்குறவன்ட்டே போய் நின்றேன்னா கொலகாரன்ட்டே போய் நீ வந்து ஆட்டை நேர்ந்து விடுறது மாதிரி ஆகி போயிடும்.
நிச்சயமா சார். இப்போ நீங்கள் சொல்கிறது தான் இந்த விவகாரத்தை பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. பட் இதை ஒரு அரசியலாக்குற முயற்சியில் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதற்கு பிறகு திமுக, நீங்கள் சொன்னது போல் திமுக இப்போ ஆளும் கட்சி மீது வரலாம். இப்போ இப்படி வரும்பொழுது அந்த ஏடிஜிபி மீது இன்னொரு குற்றச்சாட்டுகள், முன்பே ஒரு வந்து தேர்தல் நேரத்தில் தன்னுடைய வாகனங்கள்லேயே பணம் கடத்தினார் போன்று இந்த திசையிலையும் திருப்புறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே அவருக்கு வழக்கு இருக்குங்க. என்ன கட்டுக்கதையாக சொல்கிறாங்க? அதிமுகவுடைய பட்டுவாடா பண்ணுறதுக்கு இவர் போலீஸ் வாகனத்தில், அப்பையும் போலீஸ் வாகனத்தை அதை எப்படி தவறாக பயன்படுத்துறதுங்கிறதுக்கு அவர் எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்கிறார். அப்பையும் பல முன்னுதாரணங்களுக்கு அவர் ரோல் மாடலாக இருந்திருக்கிறாரு. அதனால் அந்த வழக்கு அவர் மேலே இருக்கு.
முன்னதை பயன்படுத்த,
அதனால் அவர் வந்து முதல் முறையாக குற்றம் செய்யலை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து விவரம் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டார் நம்ம நினைக்க முடியாது. அவர் பல முறை இந்த வேலை பார்த்துருக்காரு.
அதனால தான் மறுபடியும் அதே போலீஸ் வாகனத்தை
அதே போலீஸ் வாகனத்தில் அவர் செய்கிறாரு. இப்போ நம்ம யாராவது எதிர்த்து பேசினாலும் அவர் போலீஸ் வாகனத்தின் வழியாக தான் அவர் அணுகுவார் எல்லாத்தையுமே. அதனால் அதை பாராட்டி வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வந்து என்கரேஜ் பண்ணிடக்கூடாது. அவருடைய அதாவது இப்படிப்பட்டவர்கள் சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமம். அது காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, சாமானியனாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்பது உறுதி செய்யப்படணும். அதுக்காக தான் அரசியல் சாசனம், அதற்காக தான் நம்ம சமூக சமநீதியை பற்றி நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த பாகுபாடு இல்லாமல் உரிய நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக சாமானியர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் உச்சநீதிமன்றங்கிறத நம்ம கோரிக்கை.
நிச்சயமா சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.